ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, பரலோகம் உங்களுக்கு நியமித்திருக்கிற பாதையில ஓடுறீங்களா? வாசிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் 12வது அதிகாரம் 1வது வசனம்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட கூட ஓடக்கடவோம்.
பழைய ஏற்பாட்டில் விசுவாசத்தை துவக்கி முடித்த எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலுமே பல பாவ போராட்டம் வந்துச்சு. அநேகம் உபத்திரவம், நிந்த, அவமானம், பல நெருக்கடிகள். இந்த உலகத்துல ஒரு மனுஷன் பிறந்தா என்னென்ன கஷ்டங்கள் அவமானங்கள் வருமோ அத்தனையும் வந்துச்சு. ஆனா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அது ஜெயத்தோட வெற்றியா ஓடி முடிச்சாங்க. அதைத்தான் இந்த எபிரேயர் 12:1 மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மளை சூழ்ந்திருக்க, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாக இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம்மளை நெருங்கி நிற்கிற பாவங்களை உதறி தள்ளிட்டு ஓடுங்க. நம்மளுக்கு நோக்கி உலகத்திலிருந்து வரக்கூடிய உபதேசம் வெவ்வேறு உபதேசம். அதே மாதிரி ஆண்டவற்றிலிருந்து நமக்கு வர உபதேசம் வேற. இந்த ரெண்டு பாதையில ஒரு பாதையில தான் நம்ம ஓட முடியும், ரெண்டு பாதையிலையும் ஓட முடியாது. ஓட்டப்பந்தய வீரர்கள் ஒலிம்பிக்ல அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ட்ராக்ல தான் ஓடணும். கடைசியா ஓடி முடிச்சதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்டா வந்துட்டேன், ஆனால் நான் 4வது ட்ராக் 5வது ட்ராக்ல வந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் கிடையாது. அதே போல தான் இந்த உலகத்தில் ரெண்டே வாசல் தான் இருக்குது. ஒன்று பரலோக வாசல், இன்னொன்று நரகத்துக்கு போகிற வாசல். நாம் எந்த வாசல்ல ஓடுறோம்? இந்த உலகத்தில் ஓடணும் அப்படின்னு சொன்னால் சரீரத்துக்கு தேவையான எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும், எந்த கட்டுப்பாடுமே இல்லை. இந்த உலகம் இன்னைக்கு அதுதான் நமக்கு சொல்லுது. பணத்தை நீ சந்தோஷமா சம்பாதி, குறுக்கு வழியில சம்பாதி. இன்னைக்கு அநேகர் பாருங்க, கிரைம் அதிகமாக பெருகிட்டே இருக்குது. ஏன்னா யாருக்குமே கஷ்டப்பட்டு படிக்கணுங்கிற விருப்பம் இன்னைக்கு இல்லை. கஷ்டப்படணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், இதெல்லாம் யார் செய்கிறது? இன்னைக்கு தங்க விலை அதிகமாயிட்டே இருக்கு. அதனால குறுக்கு வழியை தேடுறாங்க. திருடுறது, கொள்ளையடிக்கிறது, அதில் வாங்கி போதைப் பொருட்களை பயன்படுத்துறது, இதுதான் உலகத்துல சந்தோஷம். ஒரு இடம் வாழ போறோம், சந்தோஷமா வாழு. இது உலகத்திலிருந்து வரக்கூடிய உபதேசம். ஆனா கர்த்தரிலிருந்து வரக்கூடிய உபதேசங்கள் ரெண்டு இருந்தா ஒண்ணு கூட. உன்னை நேசிக்கிறது போல மற்றவனை நேசி, சத்துருவை நேசி, ஒரு கண்ணத்துல அரைஞ்சா மறு கண்ணத்தையும் காட்ட. இது கர்த்தருடைய உபதேசம். இதை யார் இன்னைக்கு நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நியமித்திருக்கிற இந்த ஓட்டத்துல நெருங்கி நிற்கிற பாவங்களை உதறி தள்ளிட்டு நீ ஓட. அநேகர் விசுவாச ஓட்டத்துல ஆரம்பிக்கிறாங்க, ஆனா முடிவு பரியந்தம் அதை நிலைத்திருக்கிறதுல பின்வாங்கி போகிறாங்க. இன்னைக்கு வேதம் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை குறித்து நம்ம பார்க்க போறோம். முதல் காரியம், பெற்றுக்கொள்ளத்தக்கதா ஓடுங்க. வாசிங்க 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள்.
பெற்றுக்கொள்ளத்தக்கதா ஓடுங்க. சாலமோன் ராஜா முதல்ல ராஜ்யபாரத்துக்கு வரும்பொழுது தேவ பயத்தோட தான் வந்தார். ஆண்டவரே பார்த்து சந்தோஷப்படுற அளவுக்கு அவருடைய ஜெப விண்ணப்பம் இருந்துச்சு. நீ விரும்புறத கேளு அப்படின்னு சொல்லி சாலமோன்ட்ட கேட்கும்போது தனக்குன்னு அவர் எதுவுமே கேட்கல. பணம் வேணும், எங்கள் அப்பாவுடைய காலத்தில் எதிரிகளுடைய போராட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு ஆண்டவரே, என் காலத்தில் சமாதானம் இருக்கணும், அல்லது எதிரிகளுடைய ஜீவன் எனக்கு வேணும், என்னுடைய பேர் புகழடையணும் அப்படின்னு சொல்லி கேட்காம உங்கள் ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறதுக்கு எனக்கு ஞானம் வேணும் ஆண்டவரே. இந்த ஜெபம் ஆண்டவருடைய இருதயத்தை அதிகமாக சந்தோஷப்படுத்துச்சு. அதனால தான் ஆண்டவர் அவர் கேட்ட ஞானம், அறிவு, விவேகம், மனோவிருத்தி, அதோட கூட ஐஸ்வர்யம், கனம், மகிமை, உனக்கு முன்னாடியும் உனக்கு பின்னாடி எந்த ராஜாக்களுக்குமே இல்லாத அளவுக்கு உனக்கு கிருபையா நான் கொடுத்துட்டேன்ப்பா. தேவஜனமே, அப்படி இருந்த சாலமோன் தான் ஆரம்பத்தில் என்னமோ அவருடைய விசுவாச ஜீவியம் நல்ல விதமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவருடைய முடிவு முதிர் வயதுல அநேகம் ஸ்திரீகளை அவர் விவாகம் பண்ணினதன் நிமித்தம் அவர்களுக்கு சந்தோஷப்படுத்துகிற விதமா விக்கிரகங்களை எந்த கையினால மகிமையான தேவனுக்கு ஆலயத்தை கட்டினாரோ அதே கையினால விக்கிரகங்களுக்கும் தோப்புகளை வெட்டினார், ஆராதனை செய்தார். தேவன் எச்சரித்தும் செவி கொடுக்கல. தேவஜனமே, இன்னைக்கு நம்ம ஓடுறோம் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக. தேவன் நமக்கு நீதியின் கிரீடத்தை வைத்திருக்கிறார், ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார், மகிமையின் வாடாத கிரீடத்தை வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்வதற்காக லக்கை நோக்கி பெற்றுக்கொள்ளத்தக்கதா ஓடணும். எல்லாருமே விளையாட்டு வீரர்கள், அவங்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்கு. அந்த சட்டத்திட்டத்தின்படி வாழ்ந்தா தான் அந்த பந்தய பொருளை பெற முடியும். அழிவுள்ள பரிசு பொருளுக்கே அவங்க அவ்வளவு கட்டுப்பாடாக இருக்கிறாங்க. அவங்க மனம் போல சாப்பிட முடியாது. விளையாட்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபுட்டில் முழுக்க முழுக்க டயட் இருக்கும். மனம் போல சாப்பிட்டா உடம்பு பெருத்துட்டா ஓட முடியாது. கடுமையாக உடற்பயிற்சி பண்ணணும். ரீசண்டாக கூட ஒரு விளையாட்டுத்துறையில் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு விளையாட்டு வீரருக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கணுன்றதை தாண்டி 100 கிராம் எச்சா இருந்ததுனால அந்த விளையாட்டு போட்டிக்குள்ளே உள்ள அவங்களால போக முடியல. அவங்க கேட்டிருக்காங்க, நான் நேற்று வரைக்கும் இந்த டயட்டில் தானே இருந்தேன், இன்றைக்கி எப்படி இந்த 100 கிராம் அதிகமாச்சு அப்படின்னு ஒரு பெரிய புலனாய்வு வரைக்கும் அது போக ஆரம்பிச்சது. அந்த மாதிரி விளையாட்டு வீரர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு ரூல்ஸ் இருக்கு. அதை மீறினா பந்தய பொருளை பெற முடியாது. அழிவுள்ள பொருளுக்கு பரிசுக்கே அவங்க அவ்வளவு கட்டுப்பாடாக இருக்கிறாங்கன்னா நம்ம பரலோக ராஜ்யத்தை பெறுவதற்கு எவ்வளவு கட்டுப்பாடா பெற்றுக்கொள்ளத்தக்கதா ஓட வேண்டியது அவசியம். இரண்டாவது காரியம், இச்சை அடக்கத்தோடு ஓடணும். வாசிக்கலாம் 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
புரிந்து கொள்வதற்காக ஒரு விளையாட்டு காரியத்தையே நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதிகமான ஜனங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விளையாட்டு, விரும்பக்கூடிய ஒரு விளையாட்டு கிரிக்கெட். இந்த கிரிக்கெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியத்தில் 2 பேர் பேட்ஸ்மேன் பேட்டை வச்சுருப்பாங்க. அவங்களோட கண்கள் முழுக்க முழுக்க அந்த பால் மேலே தான் இருக்கும். அதே போல் இந்த பால் மேலே தான் ஆப்போசிட் டீமில் இருக்கிற 11 பேர்.
அத்தனை பேருடைய கண்ணுமே அந்த ஒரு பால்ல தான் இருக்கும். அந்த ஸ்டேடியத்தை சுற்றிலும் பல பேர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, பல பேர் கொடி வச்சிருப்பாங்க, பல பேர் கத்துவாங்க, அழுவாங்க, சிரிப்பாங்க, கை தட்டுவாங்க. நிறைய பேர் ஸ்டேடியத்துக்குள்ள கூட ஓடி வந்துடுவாங்க. ஆனால் இத்தனையும் தங்களை சுற்றிலும் மகாரவரம் இருக்கும், மகா சத்தம், மகா கூக்குரல். ஆனால் அந்த அத்தனை பேரும் கிட்டத்தட்ட 13 பேர், ஸ்டேடியத்துக்குள்ள இருக்கிற 13 பேரோட கண்ணும் அந்த ஒரு பால் மேலே தான் இருக்கும். அப்படின்னா தான் அவங்க ஜெயிக்க முடியும். தேவஜனமே, உலக பொருளுக்காக இருக்கிறவர்கள் இச்சை அடக்கத்தோடு அந்த விளையாட்டை விளையாடி பந்தய பொருளை பெறாங்க. ஆண்டவருடைய பரலோக பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிற நம்மளை சுற்றி இன்னைக்கு நம்மளை டைவர்ட் பண்ணும்படி, நம்ம கவனத்தை சிதறடிக்கும்படி பிசாசானவன் அநேகம் பாவங்களை உள்ள கொண்டு வருவான், அநேகம் மனிதர்களை கொண்டு வருவான், அநேகம் பிரச்சனை, துன்பம், போராட்டம் எதை வேணா கொண்டு வருவான். வேதம் சொல்லுவது, இச்சை அடக்கத்தோட கூட ஓடுங்க, அப்பத்தான் பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற முடியும். மூன்றாவது காரியம், பொறுமையோட ஓடுங்க. வாசிங்க லூக்கா புஸ்தகம் 21:19.
உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள்.
நம்ம நித்திய ஜீவனை பெறுவதற்கு இந்த பொறுமை ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா, சத்துருக்கள் உன் வீட்டாரேன்னு வசனம் சொல்லுது. நம்ம ஆண்டவருக்குள்ள நெருங்கும் பொழுது நம்ம குடும்பத்தாரே அதை அநேக நேரத்தில் தடை பண்ணலாம், நம்ம சுற்றி இருக்கிற உறவினர்கள் தடை பண்ணலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட ஊழியம் செய்யும் பொழுது அவரோட சீசர்கள் எல்லாம் கோவப்படுறவங்களா, உணர்ச்சி வசப்படுறவங்களா, பயப்படுறவங்களா, சந்தேகப்படுறவங்களா, சதா அவரை எரிச்சல் மூட்டுகிறவர்களாக தான் இருந்தாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படி அதிக பொறுமையுடையவராக இருந்தார். சிலுவையுடைய மரண பரியந்தம் நான் தேவகுமாரன்கிற பெருமையை வெளிப்படுத்தவே இல்லை. அவர் நினைச்சிருந்தா அந்த சிலுவை மரணத்துக்கு போறதுக்கு முன்னாடியே பிதாவை நோக்கி வேண்டியிருக்கலாம், இவங்க எல்லாரும் சாகணும், நடந்திருக்கும். ஆனால் அதை அவர் செய்யலை. தனக்கு நியமித்த பாதையில சிலுவை மரணம் வரைக்கும் சகித்தார். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில அநேகம் போராட்டம் வரலாம், நிந்த வரலாம், உபத்திரவம் வரலாம். ஆனால் ஆண்டவர் கைவிட மாட்டார். அந்த உபத்திரவத்தில் நீங்க என்ன செய்றீங்க? ஒரு பொன் எப்படி அக்கினினால சோதிக்கப்படுதோ உங்க விசுவாசம் சோதிக்கப்படும். எதிர்மறையான சூழ்நிலையில நீங்க விசுவாசத்தோட இருக்கீங்களா? கர்த்தர் பார்ப்பார். அந்த சூழ்நிலை நீங்க விசுவாசமா இருக்கும் பொழுது உபத்திரவம் வரலாம், ஆனா விடுவிக்க கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களே அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு பரலோகம் எங்களுக்கு நியமித்த பாதையில நாங்க ஓடணும், அல்லது உலகத்தின் பாதையில ஓடணும். நாங்க ரெண்டுலையும் ஓட முடியாது. தகப்பனே, அழிந்து போகக்கூடிய பந்தய பொருளை பெறுகிறவங்க எவ்வளவு இச்சை அடக்கத்தோட தகப்பனே அந்த விளையாட்டை விளையாடி அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்றாங்க. ஆனால் அதை விட அழியாத கிரீடம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற நாங்கள் எவ்வளவு பொறுமையோட இச்சை அடக்கத்தோட நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணும் சுவாமி. கர்த்தர் இந்த தேவ செய்தியை கொடுத்தீங்க. இந்த உலகத்தின் பாதையில் இல்லை, கர்த்தருடைய வசனம் எங்களுக்கு காட்டிய பாதையில ஓட கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.